அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அன்புக்குரியவர்களே, குர்ஆனில் சொல்லப்பட்ட துஆக்களை மனநமிடுவோம் என்ற முக்கியமான தலைப்பில் இதுவரைக்கும் மூன்று துஆக்களை உங்களுடைய சிந்தனைக்கு எடுத்துக்காட்டி, அந்த துஆக்களுடைய பின்னணிகள் என்ன, அந்த துஆக்களை எப்படி மனனம் செய்ய வேண்டும், மறக்காமல் இருப்பதற்கு எப்படி அதை வாழ்க்கையின் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற அம்சத்தை உங்களது சிந்தனைக்கு நான் ஏற்கனவே முன்வைத்திருந்தேன். இன்று நான்காவது பிரார்த்தனை, நான்காவது துஆ, ஐந்தாவது அத்தியாயம் நூற்றி பதினாலாவது வசனத்தில் இடம்பெற்ற அந்த ஒரு காட்சியை, அந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு நான் காட்சிப்படுத்துவதற்காக வேண்டித்தான் இப்போது தயாராக இருக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ, வர்சுக்னா வஅன்த கைருர் ராசிகீன். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ ரிசுக் அளிப்பாயாக, உணவளிப்பவர்களில் ரிசுக் அளிப்பவர்களில் நீ மிக சிறந்தவன் என்ற பொருளடங்கிய அந்த துஆவை ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஓதுகின்றார்கள். எந்த சந்தர்ப்பத்தில் ஓதுகின்றார் என்று சொன்னால், அவருடைய சீடர்கள், அவருடைய தோழர்கள் வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கிட்ட சொல்றாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர், எங்களுக்கு வானத்தில் இருந்து ஒரு மரவை, உணவு தட்டை அல்லாஹ் அல்லாஹ்வால் இறக்க முடியுமா? நீங்க துஆ கேளுங்க, நீங்க அல்லாஹ்வோட பேசுங்க என்று முறைப்பாடு செய்கின்றார்கள். அதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், நீங்கள் மூமின்கள். உடனே அவர்கள் சொல்லுகின்றார்கள், அந்த உணவினூடாக நாங்கள் சந்தோஷம் அடைவதற்காக வேண்டியும், நீங்கள் உண்மையை சொன்னீர்கள் என்று சாட்சி சொல்வதற்காக வேண்டித்தான் நாங்கள் கேட்கின்றோம், எங்களுடைய ஈமால எந்த குறையும் கிடையாது என்று சொல்லுகின்றார்கள். அப்போது ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் துஆ கேட்கிறாங்க, யா அல்லாஹ், வானத்தில் இருந்து ஒரு உணவு தட்டை, மரவை இறக்குவாயாக, அது எங்களுக்கு ஒரு பெருநாளை போன்ற சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் பின்னால் வரக்கூடிய மக்களுக்கு ஒரு அத்தாட்சியாக நீ ஆக்குவாயாக என்று பிரார்த்தனை செய்கின்றார்கள். அந்த நேரத்துல தான் இந்த துஆ ஓதுறாங்க, வர்சுக்னா, எங்களுக்கு ரிசுக் அளிப்பாயாக, வஅன்த கைருர் ராசிகீன், ரிசுக் அளிப்பவர்களில் நீ மிக சிறந்தவன் என்ற பொருளடங்கிய அந்த துஆவை ஓதுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, உன்னை ஏற்கனவே சொல்லி தந்ததை போன்று இதை நாங்கள் பாடமாக்க வேண்டும். முதலாவதாக என்ன செய்யலாம், ரெண்டா உடைப்போம், நாங்க ரெண்டா பிரிப்போம். வர்சுக்னா, இப்ப நீங்க என்ன செய்யுங்கண்டா, குர்ஆன் ஐந்தாவது அத்தியாயம் நூற்றி பதினாலாவது வசனத்தை உங்களோட நோட்ல உங்களோட கொப்பில நாலாவது துவான்னு போட்டு எழுதி கொள்ளுங்க. எழுதி கொண்டு என்ன செய்யுங்க, வர்சுக்னா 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 ஒரு ஃபைவ் டைம்ஸ், அஞ்சு தடவை என்ன செய்யுங்க, பார்த்து சொல்லுங்க. இப்ப திருப்பி சொல்லி பாருங்க, வர்சுக்னா வர்சுக்னா, ஒரு சின்ன சொல்தான் பாடமாயிரும். அதுக்கு அடுத்த தொடர் என்ன, வஅன்த கைரு ராசிகீன் லேஸ்தான். வஅன்த கைரு ராசிகீன், கைரு ராசிகீன், கைரு ராசிகீன், கைரு ராசிகீன் ஒரு ஃபைவ் டைம் சொல்லுங்க. வஅன்த கைரு ராசிகீன் அப்படி சேருங்க. வஅன்த கைரு ராசிகீன். இப்ப அப்படியே ரெண்டையும் சேருங்க. வர்சுக்னா வஅன்த கைரு ராசிகீன். ஒரு அஞ்சு தடவை பார்த்து சொல்லுங்க. கொஞ்சம் ஒரு அஞ்சு தடவை பார்க்காம சொல்லி பாருங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் தடுமாறும். வர்சுக்னா வஅன்த கைரு ராசு அப்படி தடுமாறும். தடுமாறுதுன்னு சொல்லி சோர்ந்து போய் கூடக்கூடாது, பின்னுக்கு போயிடக்கூடாது. அப்படியே முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு ஒரு தடவை தடுமாறும், ரெண்டு தடவை தடுமாறும், மூணாவது தடவை லேசா சிம்பிளா அப்படியே மலை மலை மலைன்னு வந்துடும். அப்ப என்ன செய்யலாம்? அப்ப உங்களுக்கு பாடமாயிரும். இப்ப நீங்க என்ன செய்யுங்க, டெய்லி ஓதுங்க. நான் ஏற்கனவே சொல்லி தந்த துவாக்களோட இதே என்ன செய்யுங்க, சைஜால ஓதிவாங்க. எப்பெல்லாம் கையேந்தி அல்லாட்ட துவா கேட்கிறீங்களோ அல்லது எந்தெந்த சந்தர்ப்பம் நீங்க துவா கேட்கிறீங்களோ அப்பெல்லாம் வர்சுக்னா வான்த கைரு ராசிகீன். எல்லாருக்கும் தேவை, ஆண்களுக்கும் தேவை, பெண்களுக்கும் தேவை. அல்லாட்ட ரிஸ்க்கு ரிஸ்க்குன்னு சொன்னால் உணவு மட்டும் அல்ல. இந்த இடத்துல உணவை ஆஹ் நபி அவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மையப்படுத்தி பேசினாலும் கூட பொதுவாக ரிஸ்க் என்பது எங்களுக்கு என்னென்ன தேவை இருக்குதோ அதெல்லாம் உள்ளடக்கும். அப்ப அல்லாட்ட கேட்கறது வர்சுக்னா, எங்களுக்கு ரிஸ்க் அளிப்பாயா அல்லாஹ், வர்சுக்னா வான்த கைரு ராசிகீன். உள்ளம் உள்ளம் உருகி கவலையோடு என்ன செய்யலாம், சஜிதால இருந்து வர்சுக்னா வான்த கைரு ராசிகீன். அப்ப நீங்க துவா கேட்கும் போது நான் சொன்ன சம்பவம் கண்ணுக்கு முன்னால வரணும். வர்சுக்னா வான்த கைரு ராசிகீன் கேட்கிற நேரத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய சீடர்கள் தோழர்களும் பேசிக்கொண்டாங்க, உணவை கேட்டாங்க. ஈசா நபிக்கு இப்படி பதில் சொன்னாங்க. பிறகு ஈசா நபி அல்லாஹ்ட்ட துவா கேட்டாங்க, அந்த உணவு தட்டு எங்களுக்கு ஒரு பெருநாளாக, பின்னால் வரக்கூடிய மக்களுக்கு ஒரு அத்தாட்சியாக. இந்த துவாவை கேட்கிற நேரத்துல எல்லாம் இந்த காட்சி கண்ணுக்கு முன்னால வரணும். அப்படின்னு சொன்னால் குர்ஆனோடு நீங்க பயணிக்கிறீங்க, குர்ஆனோடு உங்களுடைய தொடர்பை அமைச்சுக் கொள்கின்றீர்கள் என்ற தகவலுக்காக வேண்டித்தான் இந்த குர்ஆன்ல சொல்லப்பட்ட ஆரம்பமாக சின்ன சின்ன துஆக்களை கஷ்டம் இல்லாம மரணமிட்டு வாழ்க்கையில் மரணிக்கின்றவரை மறக்காமல் நடைமுறைப்படுத்துவதற்காக வேண்டித்தான் இந்த தொகுப்பை உங்களுக்கு நான் தொடர்ந்து வழங்கி வருகின்றேன். மரணம் செய்யுங்க, முயற்சி செய்யுங்க, அல்லாட்ட அந்த மரணம் வருவதற்கு துஆ கேளுங்க, அல்லாஹ் அதை லேசாக்கி தருவான். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ கேட்டோமோ விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னல்லாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவரும் மரணிக்க செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.